என்ன உங்களுக்கு குட் மார்னிங் வைக்கல, அதனால.
ஓ, <laughs> குட் மார்னிங்க்கு வேலைக்கு என்ன சம்பந்தம்?
அதான் சார் நானும் கேட்கிறேன், வேலைக்கும் குட் மார்னிங்க்கும் என்ன சம்பந்தம்?
சத்தம் போட்டு பேசக்கூடாது, மூலமா பேச.
சரி சார். அதான் சார் நானும் கேட்கிறேன், வேலைக்கும் குட் மார்னிங்க்கு என்ன சம்பந்தம்?
குட் மார்னிங்க்கு வேலைக்கு சம்பந்தம் இருக்கோ இல்லையோ அதை பத்தி நீ கவலைப்படாது. நல்ல விதமா வேலை செய்ய, மேல் வேலை கொடுக்குறவன்
ரொம்ப thanks sir, ரொம்ப thanks sir.
Raja.
Yes sir.
நேரா அக்கௌண்டன்ட் கிட்ட போய் ஏன் இக்கிக்குது நூறு ரூபாய் அட்வான்ஸா பணம் வாங்கி வேற ட்ரெஸ் தச்சுக்க போ.
Sorry sir. Yes sir, thank you sir.